ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவரில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிஸ் அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன், அதாவது ஒவ்வொரு மனிதனுமே இந்த மாத பலன் கேட்டீங்க. எல்லாம் தொடர்ச்சியா நம்ம ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுத்தோம். இப்பதான் நட்சத்திர பலன் இருபத்தி ஏழு நட்சத்திர பலன் நம்ம கொடுத்து முடிச்சோம். இப்ப பார்க்கக்கூடிய பலன் மாசி மாச மாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான ஒரு பதிவு தான் ஃபுல் பதிவு. இதுல ஷார்ட்டா நம்ம கொடுக்குறோம். இதுல பாருங்க விசேஷம், இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம் ரெண்டே விசேஷம் தான். அதாவது மாசி மக, இது எல்லாருக்குமே தெரியும். கும்பகோணத்துல ரொம்ப விசேஷமாக நடக்கக்கூடிய மாசி மக திருவிழான்னு சொல்லுவாங்க. மாசி மகத்துக்கு முன்னோர்களுக்கும் அந்த சித்தார்த்தம் கொடுக்கக்கூடிய நாளாக இந்த கிராமத்துல எல்லாருமே பாருங்க, இறந்த முன்னோர்களுக்கு நிறைய ஒரு சித்தார்த்தம் கொடுக்கக்கூடிய காலமாக இந்த மாசி மகம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா மாசி மாசத்துல வரக்கூடிய மகா சிவராத்திரி, இது ரொம்ப ஒவ்வொரு தமிழனா பிறந்தா நம்முடைய ஈஸ்வர பெருமானுக்கு அன்னைக்கு விரதம் இருந்து நாலு கால பூஜையில அட்டன் பண்ணி நம்ம எல்லா செல்வங்களும் பெறக்கூடிய ஒரே ராத்திரி மகா சிவராத்திரி. அதாவது பதினாலாம் தேதி மாசி மாசம் பதினாலாம் தேதி வருது. அனைவருமே இந்த மகா மகா சிவராத்திரியில உங்களால முடிஞ்சதை இறைவர் பெருமானுக்கு அன்னைக்கு அன்னதானமா பண்றது ரொம்ப ஒரு விசேஷம். அன்னைக்கு கண் விழிச்சு அடுத்த நாளும் தூங்காம இருந்தால் அந்த மாத சிவராத்திரியுடைய பலன் ஒரு வருடத்துல நல்ல ஒரு பலனை பார்க்கலாம். இதுலையும் கலந்துக்கிட்டு எல்லாம் வல்ல சிவபெருமான் அருள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நான் அது இல்லாம குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு நிறைய பேர் நமக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. எனக்கு ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகமும் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. இதுலயும் பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் ரிஷபராசியை பொறுத்தவரை இருக்கும். நல்ல ஒரு உழைப்பாளியா இருப்பாங்க. நல்ல குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணமும் இந்த ரிஷபராசி என்பதற்கு அதிகமா இருக்கும். குடும்பத்தை மேல நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க ரிஷபத்தை பொறுத்தவரை. அது மட்டும் இல்லாம ரொம்ப நாகரீகமாக இருக்கக்கூடிய குணமும் ரிஷபராசி என்பதற்கு அதிகமாக இருக்கும். அதாவது ரொம்ப நாகரீகமான குணம் இருக்கும். கலை இசையில ரொம்ப நாட்டம் நாட்டக்கூடிய, அதிகமா ஆர்வம் காட்டக்கூடிய நபர்களும் இந்த ரிஷபராசிக்காரர்களா கண்டிப்பாக இருப்பாங்க.
குடும்பத்து மேல, ஃபேமிலி மேல, தன்னுடைய கணவர் மேல, தன்னுடைய மனைவி மேல ரொம்ப அக்கறை எடுக்கக்கூடிய நபர் ஒரே நபர் யாருன்னா அந்த ரிஷபராசிக்காரர் தான். பொதுமக்களுடைய சேவையில ஈடுபாடு பண்ணக்கூடிய குணமும் நல்ல ஒரு கற்பனை திறம் திறனும் கொண்ட ஒரே ராசி இந்த ரிஷப ராசி. கொஞ்சம் பிடிவாத குணமும் இருக்கும். ஆனா ஒரு விஷயத்துல நினைச்சு இறங்கிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க அந்த ரிஷபராசிக்காரங்க. அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மாசி மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தான் இது. ஃபுல் பதிவு, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இந்த மாசத்துல கிரகங்கள் எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். பொதுவா பாருங்க, ஒரு ராசிலேயே குரு பகவான் சஞ்சாரம் செய்யறார், இரண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறார் மிதுன ராசியில. அடுத்து ஐந்தாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறார், பத்தாம் பாவத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாங்க. சுக்கிர பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து பதினோராம் இடத்துல சஞ்சாரம் செய்யறாங்க. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புதன் பகவான் மட்டும் பதினோராம் பாவத்துக்கு பயிற்சியாகி போறார். மற்றபடி பார்த்தா செவ்வாய் பகவான் மாசி மாசம் பன்னிரெண்டாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறது ஆகிறார். இது மிகப்பெரிய ஒரு யோகம். இருந்தாலும் உங்களுடைய ராசி அதிபதி பதினோராம் இடத்துல உச்சமா இருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு டைமிங் உங்களுக்கு. இந்த மாசி மாசத்துல பாருங்க, நல்ல ஒரு விசேஷமான ஒரு காலத்தை நீங்க பார்க்கக்கூடிய நேரம். கெட்ட பலனை மறந்துடுங்க, இனிமே நல்ல பலனை நீங்க எதிர்பாருங்க. ரிஷபராசியை பொறுத்தவரை நிறைய நல்ல பலனை எதிர்பாருங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லதா நடக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு நெருங்கிருச்சு. வாழ்க்கையில எல்லாமே நல்லதா நடக்கும். கெட்ட விஷயத்துக்கு நம்ம போகக்கூடாது. நிறைய நல்ல விஷயத்தை யோசிங்க, நல்லதா யோசிங்க, நல்லதா சிந்திங்க. எல்லாமே உங்க பக்கம் வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். குருசுக்கிரன் டிவியை பாக்குறாங்கன்னா அவங்களுடைய துன்பங்கள் குறையும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை பத்தி கேட்டிருந்தீங்க, அதுக்கான பதிவு நம்ம கொடுத்துருந்தோம். நட்சத்திர பலன், குரு சுக்கிரன் ஜோதிடத்தை நட்சத்திர பலன் நீங்க சர்ச் பண்ணவே வரும். ஏன்னா இதை கேட்டிருந்தீங்க, அந்த பதிவு இப்போ கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, நம்ம பிப்ரவரி மாசம் கொடுக்க முடியல. அதனால தமிழ் மாதம் அட்வான்ஸா உங்களுக்கு முன்னாடி நம்ம கொடுக்குறோம். இந்த மாசத்துல பாருங்க, கிரகத்துடைய அமைப்பு உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு. ஏன்னா இருபது நாள் வரைக்கும் பாருங்க, ஒரு சில பேருக்குன்னா லாபங்கள் தொழில் சார்ந்த விஷயத்துல, நிறைய வருமானம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப செலவு அதிகமா பார்த்திருப்பாங்க. ஏன்னா ஜென்ம குரு இருக்கும்போது அங்க குரு வக்ரமா இருந்தாரு, இப்பதான் வக்ர நிவர்த்தியானார். ஏன்னா இதுக்கு முன்னாடி பெருங்கொண்ட பணம், இன்கம், முதல்ல பொருளாதாரத்தை ரொம்ப வீழ்ச்சிக்கு ரொம்ப சந்திச்சவங்க யாருன்னா ரிஷபராசியை சொல்லலாம். அதிகமா இவங்களுக்கு கால் வலி, கால் வலி தொந்தரவு நிறைய பேருக்கு பாருங்க, உடம்பு சார்ந்த பிரச்சனைகள், மருத்துவ செலவு, இது மாதிரி நிறைய விஷயத்த பாக்குறோம். மந்தமா ஒரு சோம்பேறித்தனமா இருக்கக்கூடிய அமைப்புகள், பெருங்கொண்ட பணத்தை கொடுத்துட்டு அதை ஏமாறுறது, இடம் பூமியில ஒரு பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய தடைகளை சந்திக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா மேஷரா, அதாவது இந்த ரிஷபராசியை சொல்லியிருக்கலாம். மெயினா படிப்பு கல்வி சார்ந்த துறையும் தொழில் சம்பந்தப்பட்ட துறையும் நிறைய ஒரு தடைகளை சந்திச்சாங்க. வருமான இன்கம் பெருசா சொல்லிக்கிறாப்புல இல்லை. கொஞ்சம் இந்த மாசம் ரொம்ப தடையா இருந்துச்சுன்னா இனிமே இருக்கு. அந்த சுக்கிரன் ராகு இணைவு சூப்பரா இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இரண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தியானது இது விட சூப்பர். ஏன்னா விரையாதிபதி செலவுக்குள்ள அதிபதியே ரெண்டாம் இடத்துல வக்ர நிவர்த்தி ஆயிருக்காருன்னா இது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய நேரம் வருது. அப்ப எந்த ஒரு கெட்ட பலனுமே ரிஷபராசிக்கு கிடையாது. நிறைய நல்ல பலனை பார்க்கக்கூடிய டைமிங் பக்கவா இருக்கு. பிளான் பண்ணி இறங்க, கண்டிப்பா ஜெயிக்கலாம். முதல் பலனை நம்ம என்ன சொல்லலாம், ராசி அதிபதி பதினோராம் இடத்துல இருந்தா படிப்பு கல்வியில டாப்பா வரக்கூடிய ஒரே ராசி ரிஷப ராசியா இருக்கும். கல்வியில பெரிய அளவுக்கு சாதிக்கக்கூடிய நேரம். அரசியல்வாதி மூலம் பழக்க வழக்கங்கள், அரசாங்கம் மூலம் வெற்றிகள், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நிறைய பேருக்கு அரசாங்க வேலைகள் கிடைக்கக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்குது. ஏன்னா பத்தாம் இடத்துல திக்பலமாகிறார் சூரிய பகவான். அப்ப படிப்பு கல்வியில நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றங்கள், எதிர்காலங்கள் உங்க பக்கம் தேடி வருது பாருங்க இந்த ரிஷபத்தை பொறுத்தவரை. அப்ப டைமிங் எப்படி இருக்கும்? பக்கவா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் சரி, படிப்பு கல்வி சந்தோஷம், எந்த எந்த துறை படிச்சாலும் சரி, மெயினா இந்த கற்பனை சம்பந்தப்பட்ட துறை, உணவு சம்பந்தப்பட்ட துறை, அடுத்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறைகள், கலை சம்பந்தப்பட்ட துறைகள், மருத்துவ துறைகள், கட்டிட சார்ந்த துறைகள், எந்த ஒரு படிப்பு படித்தாலும் சரி ரிஷபத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு டைம் இருக்கும். யார் ஜாதகத்தில் லக்கணத்தோட சூரியன் இருக்கோ அவங்க எல்லாருமே அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுங்க, கண்டிப்பா ரிசல்ட் உண்டு. பொருளாதார வருமானம் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வருமானம் இன்கம் சூப்பரா கொடுப்பார். ஏன்னா வருமானத்துக்குள்ள அதிபதி பத்தாம் இடத்துல சூரியன் புதனோட புதனோட சேர்ந்து இருப்பதனால இங்க வருமான இன்கம் குறை இருக்காது. அரசாங்கம் மூலம் உதவி கிடைக்கலாம். எங்க வேணா போய் கடன் கேளுங்க, அரசாங்க பேங்க்ல கேட்டாலும் சரி, இல்ல தனியார் பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் சரி, எல்லாமே பொருளாதார வருமானம் இந்த காலகட்டத்துல கிடைக்கக்கூடிய அமைப்பு வரலாம். அப்ப பர்ஃபெக்டா வரக்கூடிய அமைப்பு இந்த வருமானத்துல எந்த ஒரு தடையும் இல்லாம தாமதம் இல்லாம பார்க்கக்கூடிய நேரம் வருது. அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த வழக்குகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நிறைய பேருக்கு இருந்துச்சுங்க. கவர்மெண்ட் சம்பந்தமா, தனியார் சம்பந்தமா ஏதாச்சும் ஒரு வழக்குகளை பார்ப்பாங்க. ஒண்ணு இடம் பூமி சார்ந்த விஷயம், ரியல் எஸ்டேட் பிசினஸ், இது மாதிரி வழக்குகளை நிறைய விஷயத்த பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. எதுவுமே நடக்காம கொஞ்சம் தாமதமாயிட்டே இருக்கும். ஒண்ணு அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை வந்திருக்கும், இடத்துல பிரச்சனை வந்திருக்கும், பூமியில பிரச்சனை வந்திருக்கும், வண்டி வாகனத்துல பிரச்சனை வந்திருக்கும், வண்டி வாகனத்துல ஏதாவது ஒரு ஒரு தடைகள் வந்திருக்கும், எதிர்பாராத ஒரு கால்நடையில ஒரு பிரச்சனை வந்திருக்கும். இதெல்லாம் ஒரு தடைகளை இதுக்கு முன்னாடி சந்திச்சிங்க. ஏன்னா தை மாசத்துல ஒரு தடையில சந்திச்சிருப்பீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. ஏன்னா அவர் மாசி மாசம் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பார். அதாவது ஏழாம் பார்வை உங்க ராசியை பார்க்கறதுனால வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ இந்த யோகமோ வரும். அரசாங்கம் மூலமாக வீடு கட்டுறதோ இடம் வாங்குறதோ ஏதாச்சும் ஒரு விஷயம் யோகங்கள், ஒரு வழக்கு சார்ந்த பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு முடிவுக்கு வரக்கூடிய அமைப்பு வருது. ஏன்னா திக்பலமாகும் போது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். மெயினா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு இந்த கரெக்டா அந்த மாசத்துல ஒண்ணு இடமா வாங்குங்க, இல்ல பூமியை வாங்குங்க, இல்ல தொழில முதலீடு பண்ணலாம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நல்ல ஒரு யோகம் இந்த மாசி மாசத்துல இருக்குது, பாத்துக்கோங்க. பர்ஃபெக்டா வேலை செய்யுது.
நல்ல ஒரு டைம் அழகா அமைச்சு கொடுப்பா. அதே மாதிரி காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள் இதெல்லாம் இருக்காது. திருமண வாழ்க்கையில் நல்ல ஒரு லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய திறமை உங்களுக்கு கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் வரும். திருமணத்துல எந்த ஒரு தடையும் இல்லாம தாமதம் இல்லாம போகக்கூடிய நேரம் உங்களுக்கு அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப திருமண தடை இனிமே இல்லை. அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். வெளிநாடு வெளியூர் யோகங்கள் நிறைய பேர் போகக்கூடிய அமைப்புலாம் வரும். மேல பாருங்க, வெளிநாடு வெளியூர்லாம் நிறைய வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு வரும். அதே மாதிரி பாருங்க, உடம்பு ஆரோக்கியம் எந்த ஒரு இதுக்கு முன்னாடி இருந்திருக்கும், இனிமேல் பிரச்சனை இருக்காது. ஏன்னா காது, மூக்கு, தொண்டை, இது மாதிரி சுவாச பிரச்சனை, சளி தொந்தரவு, இது மாதிரி நிறைய பேருக்கு இந்த நீர் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் நிறைய இருந்திருக்கும். அதாவது இந்த ரிஷபராசியை பொறுத்தவரை இனிமேல் இருக்காது. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி பாருங்க, காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு வரும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா குழந்தை பாக்கியம் தடை பண்ணியிருக்கோம், இனிமேல் தடையாகாது. ஏன்னா கேதுவே சூரியனுடைய கால்களை போறாரு. அந்த சூரியன் வந்து நேரா சொந்த வீட்டை பார்க்கறாரு. அதனால இங்க குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், குழந்தைக்குள்ள அனுகிரகம் எல்லாமே அனுகூலம் அமைச்சு கொடுப்பாரு. தந்தையோட சொத்துக்கள், தாயோட சொத்துக்கள் இது எல்லாமே அமையக்கூடிய நேரம் அழகா இருக்கு. அப்ப எந்த ஒரு தடைகளுமே நம்ம அதாவது இந்த ரிஷபராசிக்கு சொல்லக்கூடிய அமைப்பு இல்லை. தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் சூப்பரான நேரம் பார்த்துக்குங்க. உத்தியோகம் வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்லை வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இல்லை வேற கண்ட்ரியில வேலை பார்த்தாலும் சரி, அவங்களுக்குலாம் வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமையக்கூடிய நேரம் இப்போ வரும். வேலை உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலங்கள் உங்க பக்கம் வரும். அரசாங்க வேலையோ இல்லை தனியார் நிறுவனத்து வேலையோ எந்த வேலை இருந்தாலும் சரி, வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு உண்டு. இப்ப வேலை உத்தியோகம் எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் வரும் ரிஷபத்தை பொறுத்தவரை. அப்ப நல்ல ஒரு எதிர்காலத்தை லாபம் வருமானம் நல்லா இருக்கும். பெருங்கொண்ட பணமோ வருமானமோ வாங்குறதோ பண்றதோ கொடுக்கறதோ வாங்குறதோ வட்டி தொழிலோ இல்ல நகை கடை வேலை நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்களோ இவங்க எல்லாத்துக்குமே சரி, இந்த ஜென்ம குருவானது இப்ப குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆனதுனால ஒன்றும் நகையா வாங்கணும் இல்ல பணமா வாங்கக்கூடிய யோகம்னா உங்களுக்கு அற்புதமா வருது. பார்த்துக்குங்க. இந்த ரிஷப ராசிக்கு நல்ல டைம் இருக்கு, கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை பண்ணவே உங்க பக்கம் வெற்றியா வரக்கூடிய அமைப்பு வருது. பிரம்மாண்டமா தொழில சம்பாதிக்கக்கூடிய நேரம்னா வருங்க. நல்ல ஒரு பழக்க வழக்கங்கள் இருக்கும். அரசாங்கம் மூலம் நிறைய வெற்றிகள் வரும். இது எல்லாமே பார்க்கக்கூடிய டைம் வருது. மெயினா பாருங்க, இரும்பு சார்ந்த துறை, நெருப்பு சம்பந்த துறை, கம்ப்யூட்டர் சார்ந்த துறை, கற்பனை சார்ந்த துறைகள், அடுத்து கலை சார்ந்த துறைகள், இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், மருத்துவர்கள், எல்லாத்துக்குமே எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு இந்த மாசி மாசத்துல நல்ல கிரக அமைப்பு நல்லா இருக்குது, பாத்துக்குங்க. செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு, குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இது எல்லாமே உங்களுக்கு பலத்தை கொடுக்குது. பத்தாம் இடத்துல சூரிய பகவான் திக்பலம் ஆகிறாரு. அப்ப இந்த யோகத்தினால உங்களுக்கு நிறைய நல்ல பலன் நம்ம சொல்லக்கூடிய அமைப்பு இந்த ரிஷபராசியை பொறுத்தவரை இருக்குது. தடைகள் இல்லை, லாபத்தை மட்டும்தான் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்க பாப்பீங்கன்னு சொல்லி உங்க அமைப்பு இருக்குது. இப்ப பெண்களுக்கு பாருங்க, விளையாட்டுத்துறையா இருக்கட்டும், ஷேர்மா எல்லாமே பெண்களுக்கு பாருங்க நிறைய வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. இப்ப கம்மி அதாவது நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவங்க. இதுலையுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். இனிமே பாருங்க நல்ல ஒரு தொழிலையோ உத்தியோகத்திலேயோ நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு வருது. ஆனா இந்த நேரத்தை தொழில் பண்ணக்கூடிய அமைப்போ, இல்ல அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடிய அமைப்போ, வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, ஒரு பயணத்தை மேற்கொள்றதோ எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். நல்லா ஒரு சாதகமான வரக்கூடிய நேரம் இந்த நேரம் பார்த்துக்குங்க. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காரு இந்த மாசி மாசத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா ரோஹிணி சில பிறந்தாங்க. எதுலையுமே கற்பனை திறன், நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம், பயங்கரமான டேலண்டான குணம் எல்லாமே இருக்கும். இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இனிமேல் நல்ல ஒரு உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாகக்கூடிய அமைப்பு வருது. வீடு வாருது, வீடு வாங்கக்கூடிய யோகம், வண்டி வாங்கக்கூடிய யோகம், வாகனம் வாங்கக்கூடிய யோகம், வெளிநாடு யோகம், படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்துல உயர் பதவிகள், இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கு. எந்த ஒரு துறையா இருந்தாலும் சரி நீங்க ஜெயிக்கக்கூடிய டைம் வருது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் அனுசரிச்சு போற குணமும் ஒரு டேலண்டான குணமும் இருக்கும். இதுக்கு முன்னாடி உங்களுடைய நட்சத்திர அதிபதி வக்ரமா இருந்தார். இனிமே வக்ரத்தில் நிவர்த்தி ஆகிறாரு. மாசி மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில் நிறைய வெற்றிகள் வருது. மிருகசீரத்துல பிறந்தவங்க இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம். அடுத்து பாருங்க யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், மருத்துவர்கள், இது எல்லாமே பாருங்க சூப்பரா இயங்கக்கூடிய நேரம் அழகா வருது பாத்துக்கோங்க இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க. அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்காலத்தை ஒரு வண்டி, வாகனம், பூமி, யோகம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும் மிருகசீரத்துல பிறந்தவங்க. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வரக்கூடிய நேரம் அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க இனிமே கஷ்டப்படாம ஒரு லைஃபை வாழக்கூடிய நேரம் வரும். வரக்கூடிய மாசி மாத பலன், அதாவது ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.